வணக்கம் மேம்.
வணக்கம்.
நீங்க யாரு?
டூ தௌசண்ட் தேர்ட்டீன் TETல பாஸ் பண்ண கேண்டிடேட், வேலூர் மாவட்டம்.
ஏன் இப்படி வீட்டுக்கு முன்னாடி சார்ட் ஒட்டி வச்சிருக்கீங்க?
வர்ற எம்பி எலெக்ஷன்ல எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக, டிஎம்கேக்கு எதிரான எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக சார்ட் ஒட்டியிருக்கோம்.
அப்ப நீங்க வந்து டிஎம்கேக்கு எதிராக இப்ப செயல்படுறீங்களா?
சிஎம் வந்து என்ன சொன்னாரு போன எலெக்ஷன்ல, நான் ஆட்சிக்கு வந்த உடனே தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி எழுபத்தி ஏழு இன்னும் கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி என்னன்னா, நான் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு வேலை போடுவேன்னு சொன்னாரு. இது வரைக்கும் போடலை. அதனால எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இந்த சாட்டை ஒட்டி வச்சிருக்கிறோம்.
முதல்வரிடம் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வேலை போட சொல்லி, அவரோட தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி எழுபத்தி ஏழை நிறைவேற்ற சொல்லி, அது நிறைவேற்றுறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். நிறைவேற்றணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அப்ப நீங்க இப்போ ஒரு கோரிக்கையா நீங்க கேக்குறீங்க.
ஆமாம், எங்களோட கோரிக்கையாக கேட்குறோம். அந்த எதிர்ப்பையும் காட்டுறோம். வர எம்பி எலெக்ஷனில் எங்கள் எதிர்ப்பையும் காட்டுறோம்.
நன்றி.
நன்றி.